அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தவர்மன், Dharmapuri District Authorized Farmtrac Dealer. நீங்கள் நம்ம எந்த வண்டியோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அறுபது ஐம்பத்தஞ்சு வேர்ல்டு மேக்ஸோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஃபீல்டு ரிவ்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா பனானா ஷட்டர் போட்டிருக்காங்க. ஷட்டரில் வந்து ஃபேன் டைப்பு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. ரொட்டேட்டர் என்ன இருக்குமோ அது ஃபினிஷிங் அப்படியே கிடைக்குது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வரும். சிசின்னு பார்க்கும்போது மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது சிசி வரும். டார்க் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு நியூட்டன் மீட்டர் டார்க் வருங்க. பிடிஓ ஹெச்பின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு ஹெச்பி வரும். ஃபுல் லோட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் ட்ராப்பே இல்லைங்க. பேக் டயர் சைஸ்னு பார்த்தீங்கன்னா பதினாறு சைஸ் டயர் வரும். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ் வருங்க. இது ஃபோர் வீல் டிரைவ் மாடல். இது கியர் ஆப்ஷன் எந்த கியரில் ஓட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டில் ஓட்டிகிட்டு இருக்காருங்க.
அது ஆர்பிஎம் என்ன ஆர்பிஎம் ஓட்டுறான்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆர்பிஎம் வச்சுருக்காங்க. ஆர்பிஎம் ட்ராப்பேஜே இல்லை. இப்போ மாடலில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா இருக்குங்க. எங்கேயுமே கீழே பார்த்தீங்கன்னா டச் ஆகலை. ஃபோர் வீல் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டச் ஆகலை. ரொட்டோட்டருக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஹரிசன்டலாக பிளேடு சுற்றும், இது பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக சுற்றும். இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வரும், மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது சிசி வரும். இது டார்க்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தேழு நியூட்டன் மீட்டர் டார்க் வரும். இது கியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஸ்பீடு கியர் பாக்ஸு ஷட்டில் ஷிஃப்ட்டோடு வந்துடும். அது பார்த்தீங்கன்னா பதினாறு ஃபார்வர்டு எட்டு ரிவர்ஸோடு வரும். இது பிடிஓ ஆப்ஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டியூவல் கிளச் வந்துடும். பிடிஓவில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஸ்டாண்டர்டாக வந்துடும். அது பார்த்தீங்கன்னா மல்டி ரிவர்ஸ் பிடிஓ வருங்க. நீங்கள் ஒவ்வொரு கியர் செலெக்ஷனும் ஒவ்வொரு ஸ்பீடு வரும். ரிவர்ஸ் கியர் போடும்போது ரிவர்ஸில் பிடிஓ ஆப்ரேட் ஆகுங்க. இவர் ஆப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டியில் ஓட்டிகிட்டு இருக்காரு. பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க.